ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இன்னும் சிறிது காலம் உங்களோடு இருப்பேன், மற்றும் சிறிது காலத்தில் உங்களோடு இருக்க மாட்டேன். உங்களுடைய துக்கம் ஒரு சில நேரங்களில் சந்தோஷமாக மாறும். உங்கள் கவலைகள் சந்தோஷமாக மாறும். அந்த முதல் திருச்சபை, அந்த முதல் திருத்தூதர்கள், சீடர்கள் இருந்த அதே சோகம் திருச்சபையினுடைய வரலாற்றில் இன்றும் இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற சோகம் இருக்கும். இயேசுவை கண்ணார காண வேண்டும் என்ற ஆவல் இருந்து கொண்டே இருக்கிறது. திருத்தந்தை புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தன்னுடைய திவ்ய நற்கருணை மடலிலே, இந்த ஆண்டவர் வெகு தொலைவில் இல்லை, அவர் திருச்சபையோடு வாழ்கிறார், திவ்ய நற்கருணை வழியாய் வாழ்கிறார். அவர் இல்லை என்று நீங்கள் துயருறுவீர்கள், கவலையுறுவீர்கள். ஆனால் திவ்ய நற்கருணையை பிட்டு கொடுக்கின்ற போது, அவரை நீங்கள் கண்டு உணர்ந்து கொள்கின்ற போது இயேசு நம்மோடு வாழ்கிறார் என்பதை உணர்வீர்கள். அந்த இறைவன் நம்மோடு நீக்கமற வாழ்கிறார். அவ்வாறு வாழ்கின்ற போது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கிறது. இதைதான் எம்மாவு சீடர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். இயேசுவை காணாததால் கவலையோடு சென்றவர்கள் இயேசுவை கண்ட பிறகு சந்தோஷத்தோடு தேடி ஓடி எருசலேம் வருகிறார்கள். வந்து நாங்கள் ஆண்டவரை கண்டோம் என்று சொன்னார்கள். இன்றும் அதே ஆண்டவர் நம் மத்தியிலே வாழ்கிறார், நம் பாதைகளிலே வாழ்கிறார். நாம் செய்கின்ற வேலைகளில், நாம் சொல்லுகின்ற வார்த்தைகளில் இன்றும் அந்த ஆண்டவர் வாழ்கிறார். திவ்ய நற்கருணை வழியாய் அவர் வாழ்கிறார். அவரை தொடுகிறோம், நாவில் உட்கொள்கிறோம், மகிழ்ச்சியோடு வாழ்வதற்காக நம்மை அழைக்கிறார். நீங்கள் துயருறுவீர்கள், கவலையுறுவீர்கள், இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். எப்பொழுது? விசுவாசத்தோடு திவ்ய நற்கருணையை அணுகுகின்ற போது.
நம்முடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். இயேசுவை விசுவாசத்தோடு அணுகுகின்ற போது துக்கம் சந்தோஷமாக மாறும். எனவே இயேசுவை நாம் சுவைக்க வேண்டும். இயேசுவை நம்முடைய வாழ்வில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தோடு நாம் அணுகுகின்ற போது நம் கவலைகளெல்லாம் பறந்து போகும், நம் கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போகும். நாம் அனுப நாம் அவரை அணுக வேண்டிய முறை விசுவாசத்தோடு அணுக வேண்டும். திவ்ய நற்கருணை ஆண்டவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் திருச்சபையில் அவர் பிரசன்னமாயிருக்கிறார். அவர் வல்லமையோடு பிரசன்னமாயிருக்கிறார். அவரை அணுகுகின்ற போது, வல்லமையோடு அணுகுகின்ற போது வாழுகின்ற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்போதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் வாழ்கிறோம். உமது தெய்வீக நற்கருணையை நாங்கள் அன்றாடம் உண்ணுகிறோம். அந்த உணவினால் ஒவ்வொரு நாளும் ஊட்டம் பெறுவோமாக, வல்லமை பெறுவோமாக, சக்தி பெறுவோமாக ஆண்டவரே. அந்த உணவினால் நாங்கள் உம்மை அனுபவித்து நீர் எங்களோடு வாழ்வதனால் ஏற்படுகின்ற அளவிட முடியாத மகிழ்ச்சியை நாங்கள் உள்ளுக்குள் அனுபவிக்கவும் அந்த மகிழ்ச்சியை பிறருக்கு கொடுக்கவும் வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உன் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.